வணக்கம், நான் உங்கள் உர்சிலன். இது உங்கள் Mister Rishabam Tamil voice book universe. அண்டவெளியிலே அதிசய யாத்திரை அப்படின்னு ஒரு அற்புதமான அழகான நல்ல கருத்தை சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை தான் நம்ம இப்போ கதையில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோவோட தொடர்ச்சி அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். போன பார்ட்டில் நம்ம பசங்க அஞ்சு பேரும் சந்திரனுக்கு வந்து அங்கே ஒளியிலால் செய்யப்பட்ட மனிதர்களை சந்தித்து காலையில் அவங்க மறைஞ்சு போயிட்டதும் விரக்தியால் அவங்களோட தேசத்தை விட்டு வெளியே போகிற மாதிரி பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க அந்த நாட்டில் இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் பயணிச்சிட்டு இருக்கப்போவே திடீர்னு தூரத்தில் இன்னொரு நாட்டை பார்க்குறாங்க. அந்த நாட்டில் பார்க்குறதுக்கு எல்லாமே வித்தியாசமாகவே தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அங்கே எல்லாமே தலைகீழாக தான் இருக்குது. மரம் தலைகீழாக முளைச்சிருக்கு, எல்லாரும் தலைகீழாக நடக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். எல்லாமே தலைகீழாக தான் நடந்துகிட்ருக்கு. இந்த நாட்டில் உள்ளவங்க பயிருக்கு பதிலாக மியூசிக்கை தான் அறுவடை பண்ணுவாங்களாம், மியூசிக்கை தான் சாப்பிடுவாங்களாம். அவ்வளோ வித்தியாசமான ஒரு நாடு. ஆனால் வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் பேசுவாங்களாம். ஏன்னா அது பொய்யர்களின் தேசம். நம்ம பசங்க அஞ்சு பேரும் அந்த நாட்டில் தரையிறங்கி கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறப்போ தூரத்தில் ரெண்டு பேர் வராங்க. அவங்க கூட போய் பேசலான்னு போகிறப்போ இவங்கள பார்த்து அவங்க ரொம்ப கோவத்தில் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. லூசு பயலுகளா, பைத்தியக்கார பயலுகளா அப்படி இப்படின்லாம் திட்ட ஆரம்பித்தோன்னே நம்ம பசங்களுக்கு ஒரு மாதிரி போயிடுது. என்னப்பா இது, இவங்க வரவேற்கிற முறையே வித்தியாசமே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அந்த நாட்டோட உள்துறை அமைச்சர் அங்கே வாரார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்கள் நாட்டோட முறை அப்படி, நாங்கள் உண்மை அப்படிங்கிறதையே பேச மாட்டோம், பொய்யை மட்டும்தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் முட்டாள் அப்படின்னு சொன்னால் உங்களை மாதிரி புத்திசாலி உலகத்திலே இல்லை அப்படின்னு அர்த்தம். இதை கேட்ட பசங்களும் ஆமாம் ஆமாம் உங்களை மாதிரி முட்டாளையும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு பங்கமாக கலாய்ச்சி விட்றானோ. பாவம் நம்ம பசங்க அந்த ஆளோட பேசிட்டு போகிறப்போ கொஞ்சம் கூட அவங்களால பொய் சொல்லவே முடியலை. உண்மை மட்டுமே சொல்லிக்கிட்டே போனால உள்துறை அமைச்சர் நல்லா காண்டாயிடுறாரு. காண்டாயி ஒரு சேவகனை கூப்பிட்டு இவங்க அஞ்சு பேரையும் சங்கிலியில் போட்டு கட்டி கடலில் தூக்கி வீசு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். அப்படி சொன்னதுதான் தாமரம். திடீர்னு பசங்க மேலே ஏதோ ஒரு புகை அடிக்க எல்லாரும் மயங்கி போயிடுறாங்க. முழிச்சு பார்த்தா அஞ்சு பேரும் பெரிய சங்கிலியில் பிணைக்கப்பட்டு ஒரு படகுல கடலில் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, இது என்ன கொடுமையாக இருக்குது, புறாவை மீட்டு கொண்டு போயிடணுன்ட்டு வந்து இந்த போக்கிரி பசங்க கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே சோகமாக பசியோடு அப்படியே படகுல மிதந்துட்டே போயிட்டுருக்கப்போ திடீர்னு மேலே பெரிய நிழல் ஒன்று அப்படியே அவங்க எல்லாரையும் மூடுது. என்னடா இது, திடீர்னு சந்திர கிரகணம் ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய பருந்து. பார்க்குறதுக்கே பெரிய மலை மாதிரி இருக்குது. பெரிய கண், பெரிய கால், பெரிய ரெக்கை அப்படின்னு பார்க்குறதுக்கே பெரிய உருவமாக இருக்குது. அப்படியே வானத்தில் பறந்து வந்த அது திடீர்னு நம்ம பசங்க இருந்த படகை அப்படியே காலால் தூக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிடுது. என்னடா இது, ஒன்று விட்டால் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி நாம தான் இந்த பருந்துக்கு லஞ்சு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பசங்களும் பயத்திலேயே பறந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த பருந்து அவங்கள கொண்டு போய் ரெண்டு பெரிய மலைகளுக்கு இடையில இருந்த ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் விடுது. அங்கே பார்த்தா பெரிய சிம்மாசனம் ஒன்று இருக்குது. அந்த சிம்மாசனத்தில் இந்த பருந்தை விட பல மடங்கு பெரிய கழுகு ஒன்று அப்படியே உட்காந்துருக்கு. என்னன்னு கேட்டால் அவர் தான் கழுகு ராஜாவான், இந்த நாட்டோட மகாராஜாவான். அந்த கழுகு பேசிக்கிட்டே இருந்த மாதிரியே திடீர் திடீர்னு குனிஞ்சு தாவாள தட்டில் இருக்கிற எதையோ எடுத்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. பசங்க அது என்னன்னு எட்டி பார்த்தா அங்கே அப்படியே நூறு நூற்றி எண்பது மனுஷங்க குமிச்சு கிடக்குறாங்க. இந்த கழுகுக்கு மூணு நேரமும் சாப்பாடு மட்டும்தான் வேணும். அந்த மூணு நேரமும் அதுக்கு மனுஷங்க தான் சாப்பாடாக வேணும்னு இப்போ தான் பசங்களுக்கு புரியுது. இவங்கள பார்த்த கழுகு, இவங்க நம்ம கிரகத்தை சேர்ந்த மாதிரி இல்லையே, பார்க்குறதுக்கே நல்லா குளு குளுன்னு ஒரு ஆளை மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தூக்கி சிறையில் போட்டுருது. அங்கே ஏகப்பட்ட குள்ள மனிதர்கள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்த்துட்டு நம்ம பசங்க அவங்களோட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, அவங்க முற்காலத்தில் மனுஷங்களை மாதிரி நல்ல உயரமாக தான் இருந்தாங்களாம். ஆனால் எங்கேருந்தோ வந்த இந்த கழுகும் பருந்தும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு மலையில் உட்காந்துருச்சான். இந்த கழுகோடதும் பருந்தோடதையும் சக்தியை பார்த்த சில இளைஞர்கள் அந்த ரெண்டு பேரையும் தனித்தனியாக டீமாக பிரிஞ்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதில் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்து இப்போ கழுகு ராஜாவாக இருக்கான், பருந்து அந்த கழுகுக்கு அடிமையாக இருக்கான். இந்த கழுகோட அராஜகம் தாங்காமல் எங்களோட உயரமும் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படியும் விடிஞ்சதும் அவனுங்க வந்து நம்மளை தூக்கிட்டு போயிடுவானுங்க, நான் தான் எப்படியும் காலையில் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு வயசான குள்ள மனிதர் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஜிம்மிக்கு திடீர்னு அப்படியே ஒரு ஐடியா ஒன்று வருது. உடனே அவன் உற்பிக்கிட்ட போயிட்டு, அண்ணா நல்லா கேட்டுக்கோ, நம்ம அஞ்சு பேருமே நல்லா நம்மளை நம்மளே சங்கிலியில் போட்டு பிணைச்சிக்குவோம். முதலாவதாகவே நான் இருக்கேன், என்ன தான் எடுத்து அது எப்படியும் முதலாவதாக விழுங்கணும், நம்ம அஞ்சு பேருமே சேர்ந்து அதோட வயிற்றுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட மோகினி, அட பாவி டேய், அதுக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுவேன்னு பார்த்தா அது வாய்க்குள்ளே போவோம் வயிற்றுக்குள்ளே போவோம்னு சொல்லி இருக்கேடா அப்படின்னு சொல்ல, ஜிம்மி நான் சொல்கிறத மட்டும் செய், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்கிறான். இவங்க பிளான் படியே அவங்க எல்லாரும் சங்கிலியில் ஒருத்தர் ஒருத்தர் கட்டிக்கிட்டு படுத்திருக்க மறுநாள் காலையில் வந்து சேவகர்கள் அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்த கழுகு, ஆ இது எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கே, ஒவ்வொருத்தனாக கொத்தி கொத்தி சாப்பிட வேண்டியதில்லை, ஒருத்தனை தூக்குனா அஞ்சு பேரும் வந்துடுவானுவோ, அப்படின்னு சொல்லி அலேக்கா அப்படியே அள்ளி வாய்க்குள்ளே போட்டுருது. இதோட வாயே பெரிய குகை மாதிரி இருக்கே, இதோட வயிறு எவ்வளோ பெருசாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே மோகினி வயிற்றுக்குள்ளே போகிறான். அங்கே போன ஜிம்மி அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுறான். அவன் தான் இரும்பு மனிதனாச்சே. அந்த கழுகோட வயிற்றை போட்டு அங்கேயும் இங்கேயும் குத்தி நுரையீரலை பிச்சு எரிஞ்சு இதயத்தை அப்படியே அலேக்கா பிடுங்கி கொன்னுடுறான். அப்புறம் எல்லாரும் அந்த வாய் வழியாக வந்து அப்படியே வெளியே வராங்க. இதை பார்த்த பருந்து மிரண்டு போயிடுது. இந்த பக்கமே வரமாட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுது. அந்த குள்ள மனிதர்கள்லாம் அப்படியே நம்ம பசங்களை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அப்பா எவ்வளோ பெரிய விடுதலை எங்களுக்கு வாங்கி தந்துட்டீங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் நம்ம பசங்க நம்ம புறாவை பற்றி அந்த குள்ள மனிதர்கள்ட்ட கேட்க, ஆமாம் ஆமாம், நாங்கள் சிறையில் இருக்கும்போது ஒரு புறா வந்துச்சு, அது ரொம்ப அழகாக பாட்டு பாடுனுச்சு. அந்த புறாவை நாங்கள் இங்கேருந்து போக வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டோம். ஆனால் அது எங்கள் பேச்சை கேட்கல. ஏன்னா இங்கே ஒரே அக்கிரமங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அக்கிரமங்கள் நடக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு திசை பார்த்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பசங்க, நாங்கள் அந்த புறாவை தான் தேடிக்கிட்டு வந்தோம், எங்களை தயவு செஞ்சு அந்த திசை பக்கம் கொண்டு போய் விடுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு குள்ள மனிதர்களும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு வண்டியை கட்டி அவங்க எல்லாரையும் ஏற்றி அப்படியே ஒரு பாலைவனத்தை தாண்டி கொண்டு போய் விடுறாங்க. அங்கே ஒரு பெரிய போர்டு போட்டிருக்கு, மந்திரவாதிகளின் தேசம் அப்படின்னு. இதை தாண்டி எங்களுக்கு அந்த பக்கம் வாரதுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அவங்க எல்லாருமே பேப்பரால் செய்யப்பட்டவங்க அப்படின்ட்டு. பேப்பரால் செய்யப்பட்டவங்க அப்படிங்கிறனாலேயே உள்ள தீப்பெட்டி கொண்டு போகிறதுக்கு அனுமதி இல்லையா. எவனாவது கொளுத்தி கிளுத்தி விட்டுட்டானா. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை, அந்த தேசத்துக்குள்ளே போகிறோன்னா இவங்களுக்கு ஏதாவது மந்திரம் தெரிஞ்சிருக்கணுமா, மேஜிக் பண்ணி காட்டினா தான் உள்ளுக்கு விடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தராக போயிட்டு தங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி காட்டுறாங்க. உதாரணத்துக்கு ஜிம்பி போயிட்டு, பாத்தியா என் கையெல்லாம் இரும்பில் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு காட்டினதும், ஆமாம் ஆமாம் நீங்கள் மிகப்பெரிய இரும்பு மனிதர், உள்ளே போங்க அப்படின்னு அனுப்பி விட்ருங்க. நம்ம உருப்பி போய் எச்ச துப்பி காட்ட, பாருடா இவர் வாயிலிருந்து நீரெல்லாம் வருது, நீங்களும் மிகப்பெரிய மந்திரவாதி, உள்ளே போங்க அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்படியே அஞ்சு பேரும் உள்ளே போயிடுறாங்க. இப்படியே அவங்க அந்த உலகத்தை சுற்றி சுற்றி பார்த்துட்டு போயிருக்கிறப்போ அவங்களுக்கு இளவரசியை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அவங்கள கூப்பிட்ட இளவரசி, நீங்கள் பூமியிலேருந்து வந்திருக்கீங்களா? மானுட பிள்ளைகள் இங்கே இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, இங்கே இருக்கிறது எங்களுக்கும் ஆபத்து, நீங்கள் இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம பசங்க, நாங்கள் இங்கே ஒரு புறாவை தேடி வந்தோம், அதை கொண்டு போனால் தான் எங்கள் உலகத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு இளவரசி, அப்படியா, அந்த புறா இங்கேயும் வந்தது, ஆனால் ஏனோ அதுக்கு இங்கே விற்க விருப்பம் இல்லை அப்படின்ட்டு தெற்கு முகமாக பார்த்து ஒரு தீவுக்கு பறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஜிம்மி உடனே தான் கையில் இருந்த ஒரு பட்டனை அழுத்தி தன்னோட பறக்கும் தட்டை அங்கே கொண்டு வரான். அஞ்சு பசங்களும் அந்த பறக்கும் தட்டில் ஏறி அப்படியே தெற்கு பக்கமாக இருக்கிற அந்த தீவை நோக்கி பயணமாகறாங்க. தூரத்துல இருந்து அந்த அழகான தீவு தெரிய ஆரம்பிக்குது. சுற்றி கடலுக்கு மத்தியில் அழகாக தெரிஞ்ச அந்த தீவு பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு ரம்மியமாக தெரியுது. அதை பார்த்த உடனேயே நம்ம பசங்களுக்கு அங்கே போகணும்னு ஒரு ஆசை வந்துடுது. பறக்கும் தட்டை கீழே இறக்கிட்டு அந்த தீவுக்குள்ளே போன உடனேயே அந்த தீவில் இருக்கிற மக்கள் எல்லாம் இவங்களை வரவேற்கிற விதமே அவ்வளவு அழகாக இருந்தது. அந்த தீவை விட்டு வெளியே போகிறதுக்கே இவங்களுக்கு மனசு வராது போல். அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிட்டாங்க. உள்ளே இறங்கி அவங்க போகிறதுக்கு முன்னாடி அங்கேருந்த ஒரு குளத்துல அவங்கள அப்படியே மூழ்கி எழுந்துட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டதுக்கு, அந்த குளத்துல மூழ்கி குளிச்சுட்டு வந்தால் நம்மக்கிட்ட இருக்கிற துவேச எண்ணங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம கங்கையில் குளிச்சுட்டு வர மாதிரி. அங்கே பசங்க அப்படியே பேசிகிட்டே நடந்து போயிட்டுருக்கப்போ ஒரு அழகான பூமரத்தில் அழகான பூ இருக்கிறத மோகினி பார்த்து அதை அப்படியே பறித்து தன்னோட தலையில் வச்சுட்டு போகிறப்போ, நீங்கள் எனக்கு நன்றி சொல்லலையே அப்படின்னு ஒரு சத்தம் வருது. திரும்பி பார்த்தா பூச்செடி பேசின்னு இருக்கு. உடனே ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஒரு குணம், யாராவது உதவி பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது சம்பிரதாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அப்படியே மோகினியும் திரும்பி வரா. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்க அப்படியே தூரத்தில் ஒரு கேண்டீன் மாதிரி ஒன்று தெரியுது. அங்கே போகிறாங்க. அங்கே போனால் ஒரு பச்சை கலரில் ஒரு பையன் இருக்கான். அவன்கிட்ட போய் எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் எல்லா விதமான உணவு பண்டங்களும் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறான். இவங்களும் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்றாங்க. இப்படியே அவங்க நடந்து போயிட்டுருக்கப்போ அங்கே ஒரு போர்டில் தலைநகரத்துக்கு இரநூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அட கடவுளே, இரநூறு கிலோமீட்டர் நம்மளால் நடந்து போக முடியுமா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறப்போ அங்கே ஒருத்தர் வராரு. வந்து நீங்கள் இரநூறு கிலோமீட்டருக்கு நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இங்கேருந்து ஒரு ரெண்டு மீட்டர் தூரம் போனீங்கன்னா அங்கே ஒரு மூணு பட்டன் இருக்கும். அந்த மூணு பட்டனில் நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அதை அப்படியே டைப் பண்ணிவிட்டு டச் பண்ணிங்கன்னா போதும், அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அது எப்பட்றா, பெரிய மேஜிக்காக தான் இருக்கும் போல் அப்படின்ட்டு இவங்களும் அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே இவங்க தலைநகரத்துக்கு போகணும் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு பட்டன் அழுத்துனதும் ரோட்டு போக ஆரம்பிச்சிது. இது நல்ல மெத்தட்டாக இருக்கே, வாகனம் ஓடனா ஆக்சிடெண்ட் ஆகும், ரோடே ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா எவருக்கும் எந்த கஷ்டமும் இல்லைல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டே தலைநகரத்துக்கு பசங்க போய் சேர்றாங்க. அந்த தலைநகரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. அந்த தலைநகரத்தை விட்டு வெளியே வாரதுக்கே மனசு வராது போல். திடீர்னு அங்கே ஒரு பையன் வரான். அவன் இவங்களோட தமிழில் பேசுகிறான். ஆஹா, உனக்கு தமிழ்லாம் தெரியுமா, எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, என்னோட சகோதரி தான் எனக்கு சொல்லி தந்தா அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, உன் சகோதரி எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை மொழிகள் தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு, அவளுக்கு இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மொழிகளும் தெரியும், ஆனால் எனக்கு ஒரு பத்து மொழிகள் தான் தெரியும் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி, உன்னோட சகோதரியை நாங்கள் சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க எங்கள் தலைநகரத்தோட மத்தியில் இருக்கிற தோட்டத்தில் தான் தங்கியிருக்காங்க, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறான். அங்கே அவங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அற்புதமான நாலஞ்சு தலைவாணிகளை எடுத்து கொடுக்குறான். இது என்ன, இந்த தலைவாணியை பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த தலகணை தான் கனவு தலையணை அப்படின்னு சொல்கிறான். என்னது கனவு தலையணை அப்படின்னா அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த தலையணை மூலமாக தான் நான் இந்த பத்து மொழிகளையும் படிச்சுக்கிட்டேன். அதாவது நமக்கு என்ன வேணும், நம்ம என்னத்தை தெரிஞ்சிக்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத இந்த தலையணையில் அப்டேட் பண்ணிவிட்டு அதை தலைக்கு வச்சுட்டு தூங்கினோம்னா போதுமா, அது அப்படியே நம்ம மண்டையில் பதிஞ்சிருமா கனவு மூலமாக. எப்படி ஒரு அற்புதமான மெத்தடில் இது இருந்தால் நம்ம படிக்கவே தேவையில்ல. இப்படியே அந்த பையனோட வீட்டில் அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அவங்க அக்காவை பார்க்குறதுக்காக தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே அந்த பையன் இவ்வளோ நேரம் அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது வேற யாரையும் இல்லை, நம்ம உலகத்துலேருந்து கோவிச்சின்னு போன அந்த புறாவை தான். அங்கே பார்த்தா அந்த புறா தலைக்கு மேலே அழகான தாமரை பூவை கிரீடமாக வச்சுக்கிட்டு அழகான பாடல்களை பாடின்னு உட்காந்துருக்கு. அந்த புறாவுக்கு பக்கத்துலேயே ரெண்டு குஞ்சு புறாக்களும் இருக்குது. அதை பார்த்த பசங்களுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுது. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடச்சிருச்சுடா அப்படின்ட்டு அந்த புறாக்கிட்ட போய், நீங்கள் எங்கள் உலகத்தை விட்டு கோச்சின்னு வந்தீங்க, ஆனால் நீங்கள் வந்ததால் எங்கள் உலகமே அழிய போகுது, நீங்கள் மறுபடியும் வந்து உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு கெஞ்சி வேண்டிக்கிறாங்க. அதை கேட்டு கொஞ்சம் யோசித்த புறா பசங்களை பார்த்து, என்னால் இந்த தீவை இருந்து இப்போ வர முடியாது, ஏன்னா இந்த தீவு மக்கள் என்னால் அதிகமான அன்பு வச்சுருக்காங்க, அதனால் நான் இங்கேருந்து வாரது அவ்வளவு சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போதைக்கு நீங்கள் என்னோட ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டு போங்க, அவங்க அந்த உலகத்தை நல்வழிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குஞ்சுகளையும் அனுப்பி வைக்கிது. இதை கேட்ட பசங்க பயங்கர சந்தோஷத்தில் அந்த ரெண்டு புறாக்களையும் கூட்டிக்கிட்டு பறக்கும் தட்டில் ஏறி நம்ம பூமிக்கு வந்து சேர்றாங்க. அந்த புறாக்கள் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் அழகான குரல்ல அப்படியே பாட ஆரம்பிக்குது. என்ன அதிசயம், அந்த புறாக்கள் ரெண்டும் பாட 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 இந்த பூமியில இவ்வளோ நாளாக தலைகீழாக நடந்துக்கிட்டு இருந்த அத்தனை விஷயமும் ஒன்று ஒன்றா சரியாக ஆரம்பிக்குது. தண்ணியெல்லாம் வற்றி கடலுக்கு போக ஆரம்பிக்குது. மரஞ்செடி கொடியெல்லாம் மறுபடியும் தழைக்க ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. பேராசிரியரும், நான் மட்டும் தனியாக போயிருந்தா கூட அந்த ஒரு புறாவையாவது என்னால் கூட்டிகிட்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் அஞ்சு பேரும் போய் ரெண்டு புறாக்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, நம்ம உலகத்தை அழிவுலேருந்து காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பசங்களை பாராட்டுறாரு. அதே மாதிரி இந்த சந்தோஷமான விஷயத்தோட இந்த கதையும் முடியுது. ஆமாங்க, கேட்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக சின்ன பசங்க கதை மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த கதையில் யாருமே சொல்லாத அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கங்க. அதனால தான் இது சாகித்திய மண்டல பரிசு வரையும் வாங்கியிருக்கு. நீங்கள் இந்த கதையை நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பசங்க கடந்து போகிற ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. ஒன்றில் சர்வாதிகாரம், இன்னொன்று அடக்குமுறை, இன்னொன்றில் நிலையில்லாத தன்மை, இப்படின்னு ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அங்கேயெல்லாம் இல்லாத அந்த சமாதான புறா எல்லாரும் துவேஷம் அப்படிங்கிறது இல்லாமல் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கிற கலாச்சாரங்களை பின்பற்றுற ஒரு இடத்துல தான் அந்த புறா வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்காம நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கையை கலாச்சாரங்களை பின்பற்றி நம்ம பாரம்பரியங்களை மறக்காமல் நல்ல சிந்தனைகளோட வாழ்ந்தாதான் நல்ல வாழ்க்கை, அதாவது சமாதான புறா அப்படிங்கிற ஒரு நம்ம மகா சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த புத்தகத்தை முடிச்சிருக்காங்க. தொடர்ந்து உங்களுக்கு இது மாதிரி அற்புதமான கதைகளை சொல்லி உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான். என்னோட அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.